அன்பானவர்களுக்கு கரூர்பா நல்லமுத்துவின் பணிவான வணக்கம். வெல்லும் போக்கில் விளைபவர் யாவரும் பொறுமையே அருமையென நினைத்து வாழணும். தன் திறமை வளர்த்து காலம் கனியும் என காத்திருக்கணும். எங்கும் எதிலும் விசாலம் கொண்டு விளைந்து வரணும். கலக்கமோ மனச்சோர்வோ அடையாமல் காலம் பார்த்தே காத்திருக்கணும். இது என் அறிவின் வெளிச்சம். காலம் கருதி இருப்பார் கலங்காது, ஞானம் கருதி பவர். இது வள்ளுவரின் குறள். குறளின் விளக்கம்: உலகத்தை வெற்றி பெற விரும்புவோர் சற்று கலக்கம் அடையாமல் செயலாற்றணும். தக்க காலம் வரும் வரை காத்திருக்கணும். ஆம் சொந்தங்களே, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து Win Oli Channel பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி.